பங்கம் பங்கம் பதிலடி, சது பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திருமதி சரஸ்வதி எம்எல்ஏ அவருடைய புதல்வி காலமானதை தொடர்ந்து அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதற்காக இங்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். அதே நேரத்தில் பெங்களூரில் நடந்த பதினோரு பேர் கூட்ட நெரிசலிலே ஐபிஎல் கூட்ட நெரிசலிலே சிக்கி இறந்து போன பதினோரு பேர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, அதிலே ஒரு நபர் நமது ஊரை சேர்ந்த திருப்பூர் நகரை சேர்ந்த நமது விவேகானந்தன்
விவேகானந்தா
காமாட்சி அவர்கள் இறந்திருக்கிறார்கள். மிகவும் வருத்தமும் வேதனைக்குரிய செய்தியாக அமைந்திருக்கிறது. கர்நாடகா மாநிலத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சரியான முறையில் ஏற்பாடு செய்யாத விளைவாக பதினோரு பேர் இன்றைக்கு பலி கொடுக்க நேர்ந்தது. ஆனால் இதே போன்று இதை விடவும் பத்து மடங்கு அதிகமாக மகாராஷ்டிரா மாநிலத்தை அந்த கிரிக்கெட் போட்டியில் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நிகழாமல் நடத்தியது மகாராஷ்டிரா மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. அன்றைக்கு இருந்தது அனுராக் தாக்கூர் அவர்கள் சேர்மனாக இருந்தால், நமது மதிப்புக்குரிய முருகானந்தம், நமது பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் கூட அதில் இருந்தார்கள். ஆக ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தும் போது அது பாதுகாப்போடு நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு, தமிழக அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலும் அதே மாதிரி சட்ட ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை. தருமபுரி மாவட்டத்தில் எஸ்பி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க சென்றவர் ஒரு விவசாயி. விவசாயி வந்து அவருடைய பிரச்சனை காரணமாக மனு கொடுக்க போக மகனும் மனு வாங்கவில்லை. மனு வாங்காமல் அவர் தீக்குளிக்க முயன்றிருக்கிறார். ஆஸ்பத்திரியில் அனுமதியில் இருக்கிறார். ராஜா தோப்பு என்பவர் சேர்ந்தவர். அவருக்கும் அரசாங்கம் உரிய செலவுகளையும் அவருக்கு அந்த உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளை பொறுத்த மட்டிலும் இந்த திமுக அரசு வஞ்சிக்கிறது. காவிரி டெல்டா பகுதியை பொறுத்த மட்டிலும் டெல்டா விவசாயிகள் தமிழ்நாடு கூட்டுறவு சொசைட்டி மூலமாக நெல் கொள்முதல் செய்யும் போது கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த நெல் கொள்முதல் பணம் வழங்கவில்லை இன்று வரையிலும். அதில் அந்த விவசாய சங்கத்தை சேர்ந்த பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இது திமுக அரசாங்கம் எதுக்கோ கார்பரேட் கம்பெனிக்கு கைகோர்த்து விட்டு விவசாயிகளை வஞ்சிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். காவிரி டெல்டா விவசாயிகளுடைய மட்டுமல்ல, தமிழகத்தின் அனைத்து விவசாய மக்களையும் பாதுகாக்க வேண்டியது இன்னும் ஓராண்டு இருக்கிற திமுக அரசாங்கம். ஓராண்டு இருக்கும்போது ஒரு மாதம் இருந்தாலும் அவர்கள் இருக்கிற காலமுறையிலும் இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, வேல்முருகன் வந்து கொச்சையா பேசியிருக்கிறார் விஜயோட இந்த கல்வித் தொகையை வந்து எப்படி பார்க்கறது?
வேல்முருகன் வந்து பேசியிருக்கிறாருன்னா அது அவர்கிட்ட தான் நீங்க பார்க்கணும். என்னை பொறுத்தவரையில யாரும் யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடாது என்பதுதான் எங்களுடைய,
பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அப்பா மகனுக்கு இடையிலான பிரச்சனையை சமரசம் செய்வதற்கு பாஜக முயற்சிப்பதாகவும் அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் இன்னைக்கு அவர் சந்திச்சிருக்காங்க.
அதாவது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. அது உள்கட்சியின் பிரச்சனையில வந்து பேசுவதற்கு அவ்வளவு நாகரிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனை அது. அது அவர்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது இல்லை.
குருமூர்த்தி போக வேண்டிய அவசியம் என்ன? குருமூர்த்தி, சைதை ராமசாமி, இந்த மாதிரி அதிமுகவுடைய நிர்வாகி, ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய ஆதரவாளர் குருமூர்த்தி, இவங்கெல்லாம் போய் சமரசம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
ஆக அவங்க தனிப்பட்ட முறையில் போயிருக்கிறாங்க. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
சமாதான போக்கை கடைபிடிக்கணும்னு சொல்லி பாஜக வலியுறுத்தி வருவதாக ஒரு தகவல்.
சமாதான போக்கு எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டியங்கிறதா எங்களுடைய நோக்கம். அது சமாதானமா எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து சமாதானமா இருந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள், விவசாயிகளுக்கு பிரச்சனைகள், மக்களுக்கு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் இன்னைக்கு சிவகிரியில மட்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு annamalai அவர்கள் நேரடியாக annamalai, முருகானந்தம், அங்கு ஜி கே எஸ் எல்லோருமே போராடிய பிறகு, போராட்டம் நடத்திய பிறகு பத்தொன்பது பேர் பத்தொன்பது கைது பண்ணியிருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கா ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் கேட்கிறேன், இந்த பத்தொன்பது கொலைகளை பண்ணி ஏற்கனவே உள்ள இப்ப இவர் தான் இப்ப பிடிபட்டிருக்காரு. அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, பத்தொன்பது கொலைகளை பண்ணியிருக்கணும் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஆனால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறவங்க நிரபராதிகளா? காவல்துறை அவர்களை தவறான முறையில் கண்டுபிடிக்க வேண்டிய நோக்கத்தோடு அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் தவறான தவறே செய்யாதவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா?
இவர்கள் ஏன் இதுக்கு முன்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
தமிழக முதலமைச்சர்
இதே வெள்ளை அறிக்கை வெளியிடும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயம். அதாவது இது வந்து எப்படின்னா, இது ஒரு சாதாரண விஷயமா இல்லைங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு எழுநூறு எண்ணூறு போலீஸ், காவல்துறை போலீஸ் எல்லாம் அங்க போய் ஏதோ கண்டுபிடிச்சுன்னு சொன்னது பிறகு அவன் இப்பதான் ஒத்துக்கிறான், நாங்க பத்தொன்பது கொலைகளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்ப இந்த பத்தொன்பது கொலைகளை பண்ணிய உண்மையான குற்றவாளி ஒத்திருக்கிறவுடைய சூழ்நிலையில இதே எதுவுமே பண்ணாம ஜெயிலுக்குள்ளேயும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொள்ள கொண்டிருக்க வேண்டிய நிலைமை என்ன? அப்ப இந்த அரசாங்கம் சரியான முறையில், காவல்துறை சரியான முறையில் நிர்வாகம் பண்ணவில்லை, விசாரிக்கப்படவில்லை. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துல சரியான முறையில் குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யலையோ அதே மாதிரி தானே தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் இது போன்ற பிரச்சனைகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பத்தொன்பது கொலைகள் இதுக்கு முன்னாடி நடந்தது செஞ்சது தானே அப்படிங்கிறப்ப அதிமுக அரசு இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழல்.
இதில் அரசாங்கம் பொறுப்பு இல்லை, இது காவல்துறை பொறுப்பு.
தமிழக முதலமைச்சர் மதுரையில பேசும்போது எந்த ஷா வந்தாலும் தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடு அப்படின்னு.
அவர் மதுரைக்கு தானே சொன்னாரு. அதுதான் மதுரைக்கு தான் எட்டாம் தேதி நம்ம amit shah அவர்கள் கால் ஊன்ற தான் வர்றாரு. கால் ஊன்றதுக்கு வேண்டி தான் வர்றாரு. கால் ஊன்றது மட்டும் இல்ல, வேரும் ஊன்றும், அது ஆலமரமாக முளைக்கும், மிகப்பெரிய பசுஞ்சோலையாக மாறும்.
கடந்த முறை அவர் வந்திருந்தப்போ அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது.
முருகபக்தர் முருகபக்தர்கள் மாநாடோட அவசியம் என்ன இருக்கு? அதுக்கு எந்த வகையில பாதுகாப்பு வழங்கணும்னு நினைக்கிறீங்க?
முருக பக்தருடைய மாநாடு வந்து ஏற்கனவே அரசாங்கம் ஒரு முருக பக்தர் மாநாடு, அதற்கு போட்டியாக நடத்தணும் அல்ல. திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் வந்து காலங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படியே இருக்கலாம். ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களும் அங்க போய் அவர்கள் போனதன் அடிப்படையில் எல்லோரும் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது சிக்கந்தர் மலையாங்கிற பெயரெல்லாம் வேற வச்சாங்க. ஆக இதற்காக இங்கிலாந்துக்கு போய் வெள்ளக்காரன் காலத்திலே இதை இங்கிலாந்து இங்கிலாந்துல நீதிமன்றத்துல தீர்ப்பு, முருகன் மலை வந்து முருகன் கடவுள் சொந்தம் தீர்ப்பு வந்தது.
D J Raj Lucky. Exclusive. Nirmal, Nirmal.
அதன் பிறகு ஒரு பிரச்சனை எழுப்பும்போது இதுக்கு முந்திலாம் யாரும் யாரும் பேசினா கேட்டுட்டு பேசாம இருப்பாங்க. இனிமேல் யாரும் அப்படி பேசுவதையோ அல்ல அவர்கள் உரிமை கொண்டாடுவதை யாரும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக முந்தியெல்லாம் தெரியும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் சொல்லுவாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடினால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அது எதிரொலிக்கும்.
ஆனா கடந்த முறை amit shah வரும்போது அதிமுக பாஜக கூட்டணி வந்து அறிவிக்கப்பட்டது.
நான்
அதே மாதிரி இந்த முறை மதுரையில வர நேரத்துல அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஏதாவது அறிவிப்புகள் இருக்குமா கூட்டணி?
அது வரும்போது பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ எல்லாருமே சமாதானமா போகணும்னு சொல்றீங்க.
நன்றி.
இப்போ மீண்டும் வந்து அதிமுக டிடிவி சசிகலா இணைக்கிறதுக்கு தேர்தலுக்குள்ள ஏதாவது பாஜக முயற்சி செய்வாங்க?
எல்லோரும் சமாதானம்னா எல்லோரும் அடங்குவாங்க.
விஜய்க்கு அழைப்பு.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.